அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வாழ்க்கையில் நாம் அடுத்தவங்க மேலே ஒரு குறையை நம்ம பார்க்குறோம்னா அந்த குறையோட விதை நம்ம மனசுலையும் ஊன்றி இருக்குன்னு அர்த்தம். நம்ம மனசில் விதைக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்கள்ட்ட பிரதிபலிப்பாக நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் தப்பு செய்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா அந்த தப்போட விதை நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர் நிறைய விஷயங்களை எழுதியிருப்பார். அதை யாரால சரியாக விமர்சிக்க முடியும்னா ஒரு எழுத்தாளரால தான் விமர்சிக்க முடியும். ஒரு பேச்சாளரோட பேச்சை இன்னொரு பேச்சாளர் தான் சரியான முறையில் விமர்சிக்க முடியும். ஏன்னா அந்த பேச்சோட நல்லது கெட்டது எல்லாமே அவர் மனசுல பதிஞ்சிருக்கும். ஒரு ஆக்டர் இருக்காரு, ஒரு நடிகர் இருக்காரு, அந்த நடிகர் சரியா நடிக்கிறாரா தவறா நடிக்கிறாரா சிறந்த முறையில் நடிக்கிறாரான்னு இன்னொரு நடிகரால தான் அதை சரியா ஜட்ஜ் பண்ண முடியும். எல்லா கலைஞர்களும் அப்படிதான், எல்லா மனிதர்களும் அப்படிதான். இன்னொரு மனிதர்கிட்ட இருக்கிற கஷ்டத்தையோ துன்பத்தையோ இல்லைன்னா இன்னொரு மனிதர்கிட்ட இருக்கிற தவறுகளையோ நாம கண்டுபிடிக்கிறோம்னா அந்த தவறுகளோட வேரும் விதையும் நம்மகிட்டயே இருக்குன்னு அர்த்தம். அது எந்த அளவுக்கு ஊன்றி இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக நாம சில தவறுகளை கண்டுபிடிக்க முடியும். நம்ம கிட்ட இல்லாத ஒன்றை இந்த பிரபஞ்சத்துல நாம எங்க தேடினாலும் கிடைக்காது. நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை தான் இந்த பிரபஞ்சத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். உலகத்துல எத்தனையோ பேர் போவான், எத்தனையோ பேர் நடந்து போவான். ஒரு டிரைவரால தான் இன்னொரு டிரைவர் யார் வந்து தப்பா வண்டி ஓட்டுறாங்கிறத கண்டுபிடிச்சி இவன் ஏன் இப்படி மோடு முட்டித்தனமா வண்டி ஓட்டுறான்னு சொல்ல முடியும். ஒரு சாதாரண மனுஷனால அவனுக்கு தெரியாது. அவன் வேகமா போறான் அவ்வளவுதான் அவனுக்கு தெரியுமே ஒழிய அவன் சரியான முறையில வண்டி ஓட்டலை அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னொரு டிரைவரால தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த டிரைவர் அந்த தவறை ஆல்ரெடி செஞ்சிருப்பான். அந்த தவறுக்கான விதையும் வேரும் அவனோட மனசுல இருக்கும். ஸோ எப்பயுமே அடுத்தவங்கள்ட்ட தவறு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தவறு நமக்குள்ள எவ்வளோ வேரூன்றி இருக்கு அப்படிங்கிறத நாம சரியான முறையில் அனலைஸ் பண்ணிக்கிட்டு அந்த தவறை சுட்டி காட்டுறது அவசியம். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.